ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம்.
ஆயிரம் இருந்தாலும் அதாவது அமைச்சராக பதவியேற்கிறாரு, பிரதமராக பதவியேற்கிறாரு, கவர்னராக பதவியேற்கிறாரு.
நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் போஸ்டிங் கொடுக்குறாங்கன்னு தமிழக மீடியாக்கள் எல்லாம் பயங்கரமாக ஃப்ளாஷ் நியூஸ் போட்டு தமிழக மக்களையே குழப்பு குழப்புன்னு குழப்பிட்டாங்க.
பட் எங்களோட அந்த அடி- அடிமட்ட தொண்டன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு பலமே பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் ஒரு மாநில தலைவராக இருப்பதுதான் ஆஹ், எங்களுடைய என்ன மாதிரியான ஒரு அடிமட்ட தொண்டனுக்கு மிகப்பெரிய ஒரு பலம்.
தமிழக மக்களை மட்டும் இல்லைங்க, நம்மள அதாவது பாஜகவினரையும் குழப்பு குழப்புன்னு குழப்பிட்டாங்க. சென் அதாவது இவங்க போடுற நியூஸை பார்த்து நம்ம டெல்லி மீடியாக்களுமே ஒருவேளை annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் போஸ்டிங் கொடுக்குறாங்களோ அப்படின்ட்டு அவங்களுமே குழம்பிட்டாங்க.
ஏன்னா அவருடைய ஒரு பலத்தினாலதான் இன்னைக்கு இந்த சோசியல் மீடியால நாங்க எப்படி இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நாங்க இருக்கிறோம்னாக்கா, என்ன என்ன போன்ற நிறைய பேருக்கு உத்வேகம் கொடுக்கறது annamalai அண்ணன் தான்.
இந்த நிலையில நம்ம பாஜக தொண்டர்கள் வந்து பல வீடியோக்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்தும் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால அவர் ஒரு அமைச்சராக அமைச்சராவது மகிழ்ச்சி தான்.
தயவு செஞ்சு annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி வேண்டாம், annamalai அவர்கள் தமிழகத்தின் சொத்து, நம்ம தமிழகத்துல பாஜக வளர வேண்டும் என்றால் annamalai அவர்களால் மட்டுமே முடியும்.
அவர் என்ன பிரதமரான கூட மகிழ்ச்சி தான், கவர்னரான மகிழ்ச்சி தான். ஆனா annamalai அண்ணன் ஒரு மாநில தலைவரா அப்படின்னு நினைக்கும் போது தான் எங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சி அதிகமா இருக்கு.
தயவு செய்து annamalai அவர்களை பாஜக தலைவர் பதவியிலிருந்து தூக்கக்கூடாது.
எனக்கு எங்களுக்கு இன்னும் பூஸ்டப் அதிகமா இருக்கும். சாதாரண தொண்டர்கள் அனைவருக்குமே annamalai அண்ணன் தான் வந்து ஒரு ஒரு பலம்னு சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல் அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி தற்போது கொடுக்க வேண்டாம். தமிழகத்தில் பாஜக நல்லா ஆட்சி பிடிக்கும் நிலைக்கு வந்த பிறகு அவருக்கு அமைச்சர் பதவிக்கு கொடுத்தால் போதும் அப்படின்னு பல வீடியோக்கள் வந்து பல தொண்டர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க தான் அவர் தான் வந்துட்டு எங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு பேக் போன் எங்களுக்கு அவர் தான். அவர் அவரு எங்களை உந்து சக்தியா பின்னாடி இருந்து எங்களை இயக்கிறதுனாலதான் ஆஹ், எங்களை போல நிறைய பேர் இன்னைக்கு இன்னைக்கு சோசியல் மீடியால இன்னைக்கு ஆயிரம்
அதுல ஒரு தொண்டர் பேசிய வீடியோ தான் தற்போது இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
உண்மையை கொஞ்சம் வெளியே கொண்டு வரோம்.
இருந்தாலும் அதாவது அமைச்சராக பதவியேற்கிறாரு, பிரதமராக பதவியேற்கிறாரு, கவர்னராக பதவியேற்கிறாரு.
அந்த திமுகவுடைய.
பட் எங்களோட அந்த அடி- அடிமட்ட தொண்டன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு பலமே பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் ஒரு மாநில தலைவராக இருப்பதுதான் ஆஹ், எங்களுடைய என்ன மாதிரியான ஒரு அடிமட்ட தொண்டனுக்கு மிகப்பெரிய ஒரு பலம். ஏன்னா அவருடைய ஒரு பலத்தினாலதான் இன்னைக்கு இந்த சோசியல் மீடியால நாங்க இப்படி இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நாங்க இருக்கிறோம்னாக்கா, என்ன என்ன போன்ற நிறைய பேருக்கு உத்வேகம் கொடுக்கறது annamalai அண்ணன் தான். அதனால அவர் ஒரு அமைச்சராக அமைச்சராவது மகிழ்ச்சி தான். அவர் என்ன பிரதமரானா கூட மகிழ்ச்சி தான், கவர்னரானாலும் மகிழ்ச்சி தான். ஆனா annamalai அண்ணனா ஒரு மாநில தலைவரா அப்படின்னு நினைக்கும் போது தான் எங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சி அதிகமா இருக்கு. எனக்கு எங்களுக்கு இன்னும் பூஸ்டப் அதிகமா இருக்கும். சாதாரண தொண்டர்கள் அனைவருக்குமே annamalai அண்ணன் தான் வந்து ஒரு ஒரு பலம்னு சொல்லணும். அவங்க தான் அவர் தான் வந்துட்டு எங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு பேக் போன் எங்களுக்கு அவர் தான். அவர் அவர் எங்களை உந்து சக்தியா பின்னாடி இருந்து எங்களை இயக்கிறதுனாலதான் அஹ், எங்களை போல நிறைய பேர் இன்னைக்கு இன்னைக்கு சோசியல் மீடியால இன்னைக்கு உ- உண்மையை கொஞ்சம் வெளியே கொண்டு வரோம். அந்த திமுகவுடைய முகத்திரையை கிழிக்கிறது, இந்த காங்கிரஸோட முகத்திரையை கிழிக்கிறது, எல்லாத்துக்குமே எங்களுக்கு ஒரு பலமா இருக்கிறது எங்க அண்ணா annamalai அண்ணன் தான். அஹ் அவரை பார்த்து தான் நாங்க வந்துட்டு, ஓ இவ்வளவு இருக்கா, அஹ் இவ்வளவு அநியாயம் நடக்குதா தமிழ்நாட்டுல, இவ்வளவு ஊழல் அஹ், பண்றானா திமுக அப்படிங்கறதெல்லாம் வந்து அவரை பார்த்து தான் நாங்க கத்துக்கிட்டோம். உண்மையிலே சொல்றேன், எங்களுக்கு ம- அவர் ம- மகிழ்ச்சி தான் அவர் மத்திய அமைச்சர், ஆனா அதை இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் எங்களை மாநில தலைவராகவும் அவர் எங்களுக்கு திரும்பி கொடுத்துருங்கிறதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள்.